ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா liver ஆர்கன் பற்றி தான் பார்க்க போகிறோம். Liver ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது நம்ம வயிற்றுலன்னு பார்க்கலாமா? இந்த ரிப் கேஜ், அதாவது மார்பு எலும்பு இருக்கும் இல்லையா, ரிப் கேஜ் ரிப் கேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வந்து டயஃப்ரம். இது இந்த டயஃப்ரம் என்னென்னா ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். அது வந்து இந்த மேல் பகுதி, வயிற்றுக்கு மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் பிரிக்கிறது அந்த டயஃப்ரம். ஓகேங்களா? ம் டயஃப்ரம் கீழே தான் liver இருக்கும். அதாவது அந்த மார்பில் நம்மளுக்கு பரி எலும்புன்னு சொல்லுவோம், அதுக்கு கீழே டயஃப்ரம்னு ஒரு பேப்பர் மாதிரி ஒன்று பிரியும், அதுக்கு கீழே தான் liver இருக்குது. ஓகேங்களா? இந்த சின்னதாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை, கால் பிளேடர். இது வந்து கால் பிளேடர். இது வந்து எந்த சைடு இருக்கும்? Right side. Liver வந்து நமக்கு ரைட் சைடில் தான் இருக்கும். ஓகேவா? இந்த லிவரோட வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் இருக்கலாம். அது வந்து நம்மளோட உடம்பு பொறுத்தது. நைன் ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ், அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரைக்கும் இந்த லிவரோட வெயிட் வந்து இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க மொ எல்லா ஆர்கன்ஸை விட இது லார்ஜஸ்ட்டு ஆர்கன். நம்மளோட ஹியூமன் பாடியில் லார்ஜஸ்ட் ஆர்கன் இந்த ஹியூமன் பாடி வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா லிவர்ன்னு தான் சொல்லணும். சரிங்களா? இப்போ அந்த லிவரோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் என்னென்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டீடாக்சிஃபிகேஷன். டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டோ இல்லை மெடிசனோ அது ஏதாவது நம்மளுக்கு ஒத்துக்காதது, நம்மளுக்கு வந்து நம்மளை ஹார்ம் பண்ண போகுது, நம்மளுக்கு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா இந்த liver என்ன பண்ணும், அந்த டாக்ஸினை வந்து நம்ம உடம்புலேருந்து டீடாக்சிஃபை, அதாவது டெலீட் பண்ணுறது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டாக்ஸினை வந்து நம்ம உடம்புலேருந்து வெளியேற்றுறது வந்து லிவரோட வேலை. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டீடாக்சிஃபிகேஷன். அதாவது it removes toxins, waste products, drugs from the blood stream. அதாவது பிளட்டில் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் இந்த liver வந்து வெளியேற்றிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து metabolism. Metabolism of protein, carbohydrate and fats. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க புரதச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்பு சத்து, இது மூணுமே வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு இந்த liver தான் ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து நியூட்ரியன் ஸ்டோரேஜ். இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணுதில்ல, அப்போ நமக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், குளுக்கோஸ் அது எல்லாத்தையும் என்ன பண்ணுன்னா அது வந்து liver வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அது எப்போ நம்மளுக்கு தேவையோ, அதாவது இப்போ நம்ம சாப்பிடாம இருக்கோம், நம்மளுக்கு வந்து எனர்ஜி இல்லை, அப்போ குளுக்கோஸ் தேவைப்படுது அப்படின்னா மட்டும்தான் இந்த குளுக்கோஸை வந்து அப்போ நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணும். Liver வந்து நம்மளுக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், குளுக்கோஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அப்போ ஃபங்க்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா டீடாக்சிஃபிகேஷன், மெட்டபாலிசம், அப்புறம் நியூட்ரியன் ஸ்டோரேஜ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைல் ப்ரொடக்ஷன். பைல் ப்ரொடக்ஷன் எதுக்கு தேவைப்படும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க கொழுப்பு சத்து வந்து ஈஸியாக ஜீரணம் ஆகிறதுக்கு பைல் வந்து தேவைப்படுது. அதாவது பித்தம் பித்தம் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்கும் liver வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த லிவரை வந்து கால் பிளேடர்னு சொன்னால பித்தப்பை, அது எடுத்துக்கும். எடுத்து நம்ம சிறுகுடலுக்கு அனுப்பிடும். அது அங்கே போயிட்டு கொழுப்பு சத்து எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணுறது தான் இந்த பைலோட வேலை. ஓகேங்களா? Liver என்ன பண்ணுன்னா பைல் அந்த பித்தம் அந்த லிக்விடை வந்து பித்தப்பைக்கு கொடுக்கும். அந்த பித்தப்பையிலேருந்து அது சிறுகுடலுக்கு போகும். அங்கே வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க கொழுப்பு சத்து எல்லாத்தையும் ஈஸியாக ஜீர்ணிக்க வைக்கும், அதை டைஜஸ்ட் பண்ணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளூயிட் பேலன்ஸ். ஃப்ளூயிட் பேலன்ஸில் என்னென்னா ஆல்புமின், ஆல்புமின்ற ப்ரோட்டீனை வந்து அது உற்பத்தி பண்ணும். ஆல்புமின் என்ன பண்ணுன்னா நம்மளோட ஃப்ளூயிடை வந்து மெயின்டைன் பண்ணும். அதாவது ரொம்பவும் நீர் சத்து குறையாம ரொம்ப அதிகமாகவும் போயிடாமல் அப்படி அந்த மாதிரி இருக்கிறதுக்காக இது ஹெல்ப் பண்ணும். ஒரு சிலருக்கு வந்து ஆல்புமின் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா நம்ம பார்த்துருப்போம், கால் கையெல்லாம் நல்லா வீங்கிடும். அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது தான் லிவரோட வேலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ். கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் அப்படின்னா என்னென்னா அது நிறைய இருக்குது, one to twelve. Clotting factors எதுக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு சில நேரம் நம்மளுக்கு வெட்டு காயம், கையில் காயம் வந்துருச்சு அப்படின்னா பிளட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிடும். அது ஏன் நிற்குன்னா இந்த கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் தான் அந்த இடத்துல வந்து அந்த ரத்தம் வர இடத்த அப்படியே க்ளோஸ் பண்ண வச்சிடும். மேற்கொண்டு ரத்தம் வராமல் அப்படியே சீல் ஆகிடும். சரிங்களா? அது வந்து liver தான் ப்ரொடியூஸ் பண்ணுது அந்த கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ். இப்போ நம்மளுக்கு ரத்தம் போயிட்டே இருந்தால் லாஸ் ஆகிடும்ல, அது இல்லாமல் நம்மளை பார்த்துக்கிறது தான் கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ். அதை உற்பத்தி பண்ணுறது தான் லிவரோட வேலை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அந்த தட்டணுக்கள். தட்டணுக்கள் நம்மளுக்கு தெரியும், சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள்னு இருக்கும். அந்த தட்டணுக்களை உற் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஹார்மோன் தேவைப்படுது, த்ரோம்போபாய்ட்டின். அந்த த்ரோம்போபாய்ட்டினையும் ப்ரொடியூஸ் பண்ணுறது liver தான். ஓகேங்களா?
Next old red blood cells, அதாவது சிவப்பணுக்கள். சிவப்பணுக்கள் வந்து உற்பத்தி ஆகிட்டே தான் இருக்கும் நம்ம உடம்புல. இப்போ அந்த உற் அந்த சிவப்பணுக்களோட வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம ரத்தத்துலேருந்து வெளியேற்றுறதும் லிவரோட வேலை தான். ஓகேங்களா? Next immune function. Immune function அப்படின்னா என்னென்னா, இப்போது நம்மளுக்கு உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, ஃபீவரோ வேறு ஏதோ வந்துருச்சுன்னா அதை போய் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை தடுக்கிறதும் லிவரோட வேலை தான். அந்த தடுக்கிறதுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது liver தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் liver என்னன்னு கேட்டாங்கன்னா detoxification, metabolism, nutrient storage, next one bile production, fluid balance, clotting factors produce பண்ணும், த்ரோம்போபொய்டின் ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ணும், ஓல்டு ரெட் பிளட் செல்ஸை டேமேஜ் பண்ணும், இம்யூன் ஃபங்க்ஷன் மெயின்டைன் பண்ணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதனால் வர டிசீஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ். ஹெப்படைட்டிஸ் அப்படின்னா ஐட்டிஸ்னாலே வீக்கம்னு பேர், இன்ஃப்ளமேஷன் அது. அப்போது இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the liver. எந்த வார்த்தையில் ஐட்டிஸ் சேர்ந்து வந்தாலும் ஐட்டிஸ்னால் வீக்கம்னு அர்த்தம். அப்போ ஹெப்படைட்டிஸ், ஹெப்படை ஹெப்பட்னா liver, liver வந்து வீங்கிருச்சு. அது எப்போ வீங்கிருக்கும் அப்படின்னா வைரஸ் கிருமியால் வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா நம்ம liver நம்மளை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய வேலை செய்யும். அப்போ அது வந்து ஹெப்படைட்டிஸ், அது வீக்கம் வந்து வரும். Next cirrhosis of liver. Cirrhosis of liver வந்து liver damage ஆயிடுது. எப்போல்லாம் அது டேமேஜ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெடிசன் நிறைய எடுக்கிறோம், தேவையில்லாத மெடிசன்ஸ் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் நிறைய ஆல்கஹால், இதுக்கு இன்னொரு பேர் கூட ஆல்கஹாலிக் சிரோசிஸ் அப்படின்னும் பேர் இருக்குது. ஆல்கஹாலிக் சிரோசிஸ் நம்ம பார்த்துப்போம். நிறைய பேர் லைக்கர், அதாவது ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறதுனால நிறைய பேரோட வயிறு வந்து வீங்கியிருக்கும். அதுக்கு வந்து அது ஏன் அப்படின்னா liver வந்து டேமேஜ் ஆகுறதுனால அந்த ஃப்ளூயிட் மெயின்டைன் வந்து பண்ண முடியல. அதனால் எக்ஸஸ், அதாவது அதிகமாக ஃப்ளூயிட் செக்ரீட் ஆகிட்டே இருக்கிறதுனால அவங்களோட வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா நீர் அதிகமாக கோத்துரும். ஓகேங்களா? இது ஹெப்படைட்டிஸ், சிரோசிஸ் ஆஃப் liver. இன்னொன்று இருக்குது ஃபேட்டி liver.
இப்போ வந்து என்னென்னா ஹெப்படைட்டிஸ்க்கு நம்ம ஹெப்படைட்டிஸ் வேக்சின், இது இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹெப்படைட்டிஸ் வேக்சின் வந்து நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ஹெப்படைட்டிஸ் ஏ, பி வேக்சின்லாம் நம்ம போடுறோம். ஹெப்படைட்டிஸ்லேயே நிறைய வெரைட்டி வெரைட்டி இருக்குது. Hepatitis A virus, B virus, E, C, D. ஒரு சில நேரம் நம்ம ஹைஜீன், அதாவது க்ளீன்லினஸ் மெயின்டைன் பண்ணலைனாலும் ஹெப்படைட்டிஸ் நம்மளுக்கு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹெப்படைட்டிஸ் இ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மோஷன் போகிறோம், ஹேண்ட் வாஷ்லாம் சரியாக பண்ணலை அப்படின்னாலும் நம்மளுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த ஹாஸ்பிட்டல்ஸில் மற்றவங்களுக்கு வந்து நம்ம இப்போ ஹெப்படைட்டிஸ் இருக்க பேஷண்ட்டுக்கு நம்ம நீடெல்லாம் போட்டுட்டு அது நமக்கு ப்ரிக் ஆயிடுச்சு அப்படின்னா அது அது மூலமாகவும் நம்மளுக்கு ஹெப்படைட்டிஸ் ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்குது. முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ்லாம் ஹெப்படைட்டிஸ் வேக்சின் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. இந்த லிவருக்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, liver வந்து தானாக ரீஜெனரேஷன். இப்போ வந்து liver கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சின்னு வைங்களேன், அந்த liver வந்து தானாகவே திரும்பவும் பழைய நிலைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ண முடியும். ஆனால் முன்னாடி இருந்த ஃபஸ்ட்டு இருந்த ஸ்டேஜுக்கு போக முடியாது. இருந்தாலும் அது டேமேஜ் ஆனதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு liver ட்ரை பண்ணி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மற்ற ஆர்கன்ஸால் கண்டிப்பாக முடியாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதே போல் டேமேஜ் ஆச்சுன்னா நிறைய டிசீஸும் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. Hepatitis, cirrhosis of liver, fatty liver. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு liver பற்றி ஏதாவது கேட்டாங்கன்னா இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் சொல்லலாம். Thank you.